எல்லாருக்கும் வணக்கங்க. Good bad ugly எதிர்பார்க்காத பல விஷயத்தை இந்த படத்தில் நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் டீசர் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறப்ப வரைக்கும் எனக்கு பெருசாக இந்த படத்தின் மேலே நூறு சதவீதம் எதிர்பார்ப்பே கிடையாது. ஆனால் டீசர் ரிலீஸ் ஆன சமயத்தில் டீசர் நல்லா இருக்குது, உண்மையிலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் தான் தல ajith-ஐ வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து காட்ட முயற்சி பண்ணியிருக்காரு. டீசர் வந்து இப்போ வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனோட அந்த ஐடியா வந்து இப்போ ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்கள் மத்தியிலுமே வந்து ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. பட் ஆனால் வந்து படமாக வந்து அந்த எதிர்பார்ப்பை ஆதிக் ரவிச்சந்திரன் பூர்த்தி பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்தோட முதல் பாடல் ரிலீஸ் ஆக போது அந்த பாட்டு கண்டிப்பாக வந்து ஓஜி சம்பவமாக இருக்குன்னு ஜிவி பிரகாஷ்குமார் ட்வீட் போட்டிருந்தார். ஸோ இந்த ட்வீட்டெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ பெருசாக ஹைப்பை ஏற்றுறாங்க, இப்படி தான் வந்து ஹைப்பை ஏற்றி ஏற்றி கங்குவான்னு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி அது விமர்சன ரீதியாக சின்ன பின்னமானதை நாம் கண்கூடவே பார்த்தோம். அந்த வரிசையில் வந்து good bad ugly திரைப்படம் இருக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி ஹேட்டர்ஸ் நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கும் அதே டவுட்டு இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு படத்துக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த கங்குவா படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சோ இதை விட இரநூறு சதவீதம் இப்போ good bad ugly திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அப்படி இருக்கிறையில் இப்படியாப்பட்ட டாக் போயிட்டுருக்க அந்த சமயத்தில் வந்து ஓஜி சம்பவம்னு இந்த படத்தோட முதல் பாடல் ரிலீஸ் ஆகுது. ஸோ ரிலீஸ் ஆன நாள்லேருந்து இந்த நொடி வரைக்கும் என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் தான் வந்து Adhik Ravichandran good bad ugly திரைப்படத்தில் தல ajith-ஐ வச்சு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த பாடலில் இடம் பிடிக்கிற ஒவ்வொரு வரிகளும் பார்த்தீங்கன்னா தல ajith-ஓட சொந்த வாழ்க்கையை ஞாபகப்படுத்துகிற மாதிரியும் இருக்குது, அடையாளப்படுத்துகிற மாதிரியும் இருக்குது. இவரை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணவங்களுக்கு இந்த பாடல் மூலமாக ஒரு ரசிகராக ஆதிக் ரவிச்சந்திரன் பதில் சொல்லியிருக்கார். ஆக்சுவலாக ஒரு பாட்டிலே ஏகப்பட்ட உழைப்பு தெரியுது, இவரோட உழைப்பு. ஸோ ஒரு பாட்டுக்கு இந்த அளவுக்கு மெனக்கடுறாரு. ஆக்சுவலாக இந்த பாடல் லிரிக்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆனப்ப நான் இதை வந்து ப்ளே பண்ணி பார்க்குறப்ப எனக்கு உண்மையிலே செம்ம சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆதிக் ரவிச்சந்திரன் பாடல் பாடினது தான். நான் நினச்சி கூட பார்க்கல, இமேஜின் கூட பண்ணி பார்க்கல. ஸோ ஓரமாக உட்காந்து ஜிவி பிரகாஷ்குமார் பாடுறதை வந்து கேட்டுக்கிட்டு இருப்பார், ரசிப்பாருன்னு நினச்சேன். ஆனால் மைக் எடுத்து இவரே ஸ்டூடியோவில் கத்தி கத்தி பாடுவார் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் ஏகே அப்படின்னு வந்து தொண்டை கிளியை கத்துறதா இருக்கட்டும், ஏன்னா இந்த மனுஷன் வந்து ஒரு பாட்டுக்கே இந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறாரு, அப்போ ஒரு படத்துக்கு இவர் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டிருப்பாரு அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆக்சுவலாக ஒட்டுமொத்த ஹேட்டர்ஸுக்குமே வந்து நான் சொல்கிற ஒரே பதில் என்னன்னா, இதுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படம் வந்துச்சு, அந்த படத்தை வந்து ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க. அந்த விமர்சனம் வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு எப்படி சொல்கிறதுனா இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை காலி பண்ணுச்சு. உங்களோட விமர்சனம் எல்லாம் எடுபட்டுச்சு. ஆனால் ஹேட்டர்ஸ் இந்த படத்துக்கு நீங்கள் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் எதிர்மறையான விமர்சனத்தை நீங்கள் முன் வச்சாலும் உங்களோட நெகட்டிவ் விமர்சனம் எல்லாத்துக்குமே இந்த படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் கட்டாயமாக பதில் சொல்லுவார். இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா காட்டுத்தீ போல இருக்குங்க ஒவ்வொரு ஃப்ரேமும். எதிர்பார்க்கவே இல்லை இப்படியாப்பட்ட ஒரு ajith படம் வரும்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக என்ன லுக்கு, என்ன கரிஸ்மா, செம்ம ஸ்டைலிஷாக இருக்காருங்க. ஆக்சுவலாக அஜித்குமார் சாரோட கெரியரில் வந்து பில்லா முதல் பாகம் தான் வந்து செம்ம ஸ்டைலிஷான ஒரு மூவின்னு என்ன மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். good bad ugly திரைப்படம் வருதுங்க. இப்போ உள்ள டைமுக்கு இந்த படம் தான் சாரோட கெரியரில் செம்ம ஸ்டைலிஷான ஒரு கேங்ஸ்டர் படம். ஆக்சுவலாக பில்லா முதல் பாகத்தில் தல அஜித்தை வந்து நாம் எல்லாருமே வந்து இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டராக பார்த்துருப்போம். பட் ஆனால் வந்து ப்ராப்பரான ஒரு இறங்கி அடிக்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் கேங்ஸ்டராக பில்லா முதல் பாகத்தில் நாம் பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த படத்தோட கதைக்களம் அந்த மாதிரி. ஆனால் good bad ugly திரைப்படம் அப்படி இருக்க போகிறதே கிடையாது. இறங்கி அடிக்கிற நேரம் இது. யாரோட நேரம்? தல அஜித்தோட நேரம். ஆக்சுவலாக தல ajith சில வருடங்களாகவே இவர் சூஸ் பண்ணுற கதையும் இருக்கட்டும், இவர் சூஸ் பண்ணுற டைரக்டராக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆக்சுவலாக வந்து ஓவர் மாசான, ஓவர் கமர்ஷியலான, ஓவர் வயலன்ஸான கதை உள்ள படத்தில் இனிமேட்டு நாம் நடிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை இவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டார். ஸோ இவர் சமீப காலத்துக்கு முன்னாடி இவர் நடித்த பழைய படங்களை நீங்கள் வந்து வருஷப்படுத்தினாவே நான் சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலம் மாறி போச்சு. தெலுங்குலேருந்து ரிலீஸ் ஆகிற புஷ்பா டூ திரைப்படம் உலகம் ஃபுல்லாக வசூல் ரீதியாக சக்க போடு போடுது. இந்தியா லெவலில் ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட அசால்ட்டாக கலெக்ட் பண்ணுது. ஸோ ஒரு பேன் இண்டியா பிஸ்னஸ் இப்போ உருவாயிருக்கு. ஸோ எல்லா நடிகருமே, எல்லா லாங்குவேஜில் இருக்கிற நடிகர் எல்லாருமே வந்து பேன் இண்டியா பிஸ்னஸை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் எப்போ டார்கெட் பண்ணுவார், இவர் எப்போ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸுக்கு சம்மந்தம் தெரிவிப்பாருன்னு நான் பர்சனலாக பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் படத்தில் நடித்தா போதும், மேக்சிமம் ப்ரொடியூசருக்கு லாஸ் ஆகாத அளவுக்கு லாபம் கிடைச்சா போதும். பட் ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நான் பெருசாக கவனம் செலுத்துறதே கிடையாதுன்னு தல ajith வந்து சொல்லாமல் அவரோட செயல்பாடு மூலமாக எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இப்போ எல்லாமே வந்து தலைகீழாக மாறி இருக்கு. தல அஜித்தை சுத்தமாக மாற்றினது வேற யாருமே கிடையாது, ஆதிக் ரவிச்சந்திரன். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் இப்போ உள்ள சினிமா பிஸ்னஸ் என்னன்னு ஆதிக் ரவிச்சந்திரன் தெளிவாகவே தெரியும். ஆக்சுவலாக விஷாலுக்கு வந்து தொடர் தோல்வியை வந்து கொடுத்த டைரக்டர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்து விஷாலோட கெரியரை தூக்கி நிப்பாட்டியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். நூறு கோடி விஷால் இவங்களோட நடிப்பில் மார்க்காண்டனி படம் கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு. இது சர்வ சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. அதுவும் எந்த ஒரு டைரக்டராலுமே வந்து விஷால் மாதிரி ஒரு ஆக்டரை வச்சு நூறு கோடி கலெக்ட் பண்ணுற ஒரு படத்தை பாக்ஸ் ஆஃபீஸ் மூலமாக கொடுக்கவே முடியாது. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் செஞ்சு காட்டினார். ஆனால் தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் நூறு கோடி படம்லாம் வந்து அசால்ட்டாக இவர் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் ஐநூறு கோடி, அறநூறு கோடி, எழுநூறு கோடி, எட்நூறு கோடி இந்த மாதிரி கலெக்ஷன் உள்ள பாக்ஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் மூவி வந்து இவர் கொடுக்க விரும்பவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஐடியாலஜியில் இருந்த தல அஜித்தை இந்த படத்தின் மூலமாக இவரோட ஐடியாலஜியை மாற்றிருக்காருங்க. இது தெளிவாகவே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆக்சுவலாக ஏப்ரல் பத்து சுவர் சாட்டாக சொல்கிறேன், ஓஜி சம்பவம் என்னன்னு நாம் எல்லாரும் பார்க்க போகிறோம். என்னப்பா இவ்வளோ ஹைப் ஏற்றுற? இப்படி ஹைப் ஏற்றுறதுனால தான் நிறைய பேர் வந்து ரொம்ப எதிர்பார்த்து படத்துக்கு போகிறாங்க. எதிர்பார்த்த மாதிரி படத்தில் எதுவுமே இல்லாதனால செம்ம டிசப்பாயிண்டடில் வெளில வராங்க. தயவு செஞ்சு ஹைப்பெல்லாம் ஏற்றாத அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு புரியுது. ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசுக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். இந்த படம் எவ்வளோ ஹைப்பு வேணாலும் நம்ம வந்து ஏற்றலாம், அந்த அளவுக்கு இந்த படத்தில் விஷயம் இருக்குது. ஒர்த்தபுளான மாசான எலிமெண்ட் நிறையாவே இந்த படத்தில் கொட்டி கிடக்கு. தன்னோட தலைவனை அணு அணுவாக ரசித்து ஒரு ரசிகராக ஆதிக் ரவிச்சந்திரன் தரமான ஒரு சம்பவத்தை தல அஜித்துக்காண்டி இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ஸோ ஏப்ரல் பத்து அன்னைக்கு நாம் அதை நம்ம வந்து கொண்டாட போகிறோம். இது கண்டிப்பாக நடக்க போகுது. ஆக்சுவலாக ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் தல அஜித்தோட தீவிரமான ரசிகராக இருந்தாலும் ஜிவி பிரகாஷ்குமார் வந்து மறைமுகமான தல ajith ரசிகர்னு இந்த ஓஜி பாடல் மூலமாக நம்ம எல்லாத்துக்குமே புரிய வச்சுட்டாரு. எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக ஜிவி பிரகாஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டராக இவர் ஜெயிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. இவரோட க்ரோத் வந்து மியூசிக் டைரக்டராக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு நடிகராக வந்து இவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ஜிவி பிரகாஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகராக இவரை நாம் விமர்சனம் பண்ணலாம், எதிர்மறையாக விமர்சனம் பண்ணலாம். ஆனால் ஒரு மியூசிக் டைரக்டராக இவரை நாம் விமர்சனம் பண்ணவே முடியாது, குறை சொல்லவே முடியாது. இவர் மியூசிக் பண்ண எல்லா படங்களுமே மியூசிக்கலாக செம்மையாகவே இருக்கும். ஆனால் good bad ugly திரைப்படம் மியூசிக்கலாக ஜிவியோட சம்பவத்தை நாம் எல்லாரும் கேட்க போகிறோம். செம்ம மாசான ஒரு சீனுக்கெல்லாம் ஜிவி பிரகாஷ்குமார் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு இந்த படம் மூலமாக நாம் வந்து புரிஞ்சுக்க போகிறோம். ஆமாங்க, தல அஜித்தோட முந்தைய படத்தோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரெல்லாம் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் இந்த படம் மூலமாக, இந்த படத்தில் இவர் போட்ட பேக்ரவுண்ட் ஸ்கோர் மூலமாக கம்ப்ளீட்டாக மறக்கடிக்க போகிறாருங்க. ஸோ இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கோட வேறு ஒரு கண்டென்ட்டோட வந்து சந்திக்கிறேன். Thank you.